Oh dog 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 நாய்க்குட்டி நாய் அமைச்சிருக்காங்க. டாக் டாக் பட்டுக்குட்டிக்கு வந்து இப்போ நாங்கள் வளவி கொலுசு அருணாக்கீரை எல்லாம் போட்டிருக்கோம். வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈசான். நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஈசான்னா தாய்லாந்து மொழியில் வந்து வடகிழக்குன்னு அர்த்தம். நார்த் ஈஸ்ட்டை தான் தாய்லாந்து மொழியில் ஈசான் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா அதே தான், ஈசானி மூலை ஈசான் அப்படின்னு சொல்லுவோம். ஈசானி மூலையில் அப்படின்னு கூட ஒரு பாடல் வரிகள்லாம் இருக்குது. ஈசானி மூலை அப்படின்னா தமிழில் வந்து என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. ஸோ தாய்லாந்து முழுவதுமே தமிழ் தாங்க. ஆனால் சமஸ்கிருதம்னு சொல்லி இங்கே இருக்க மக்கள் நம்ப வச்சுருக்காங்க. அதான் நான் வந்துட்டேன்ல, அதை உடைக்கிறதானே நம்மளோட வேலை. நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தணும், அதான் நம்மளோட முதல் வேலை. ஸோ நம்ம வந்து ஈசானில் இருக்கோம். ஈசானில் இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு கஃபே அண்ட் ரெஸ்டாரண்ட் போயிட்டுருக்கோம். மலையடி வாரத்தில் இருக்குது. இந்த கிராமமே ஒரு மலையடி வாரத்தில் தான் இருக்குது. இந்த கிராமத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மலை தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ நம்ம போயிட்டுருக்க அந்த காஃபி ஷாப் கஃபே பார்த்தீங்கன்னா மலையடி வாரத்தில் இருக்குது. நல்லா கூகுள் மேப்பில் பார்த்தேன், நல்லா பயங்கரமான சீனரி ஆன இடத்துல தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம வந்து அதை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போயே உங்களுக்கு வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பின்னாடி மலை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஏத்தாப்பில் இருக்க ஆர்ச் வளைவு பார்த்தீங்கன்னா புத்த கோவிலோட நுழைவாயில் இது. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த காஃபி ஷாப்புக்கு போயிட்டுருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே. காஃபி ஷாப் போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். Say hi.
Hi.
How are you today?
Good.
Okay, so let's go to the shop. ஆஹா, அருமை அருமை. ஆஹா, வந்துட்டோம் மக்களே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வியூவு வேறு லெவலில் இருக்குது. அடடடடடா, செம்மையாக இருந்திருக்கே. ஏன் இத்தனை நாளாக அங்கே வராமல் இருந்தோன்னு தெரியல. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ கடை மூடி இருக்குது, என்னன்னு தெரியல.
Can park there?
No, நம்ம அப்படியே கீழே இறங்கி இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வா, இதுதான் அந்த காஃபி ஷாப் நான் சொன்னது. ஆனால் இது வந்து மூடி இருக்குது, என்னன்னு தெரியல. ஒருவேளை வியாபாரம் இருந்திருக்காதோ, மக்கள் வரத்து இல்லாததுனால இப்போ மூடிட்டாங்க போல். சரி வாங்க, மேலே போயிட்டு நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. இது வந்து கீழே பாருங்கள், சேரெல்லாம் எடுத்து டேபிளில் போட்டிருக்கு. அப்படின்னா மூடி இருக்குன்னு அர்த்தம்.
வா, செம்ம இடங்க. அண்ணா அடாடாடாடாடா, இங்கே பாருங்கள் வீவை. அடாடாடாடா, வேறு லெவலுங்க. ச்சே, என்ன வீவு. இது மேலே உள்ளே போன மக்களே, காலில் வந்து குளவி கடிச்சு பிடிச்சி. குளவியா என்னன்னு தெரியல, தேனியா என்ன விஷப்பூச்சியா என்னன்னு தெரியல, காலில் கடிச்சிச்சு. அங்கேருந்து ஓடி வந்துட்டேன். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக பூச்செடியெல்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னா. ஸோ இங்கே வியூவை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். செம்ம காஃபி ஷாப்பு. ஆனால் வருமானம் வாடிக்கையாளர்கள் இல்லை இருந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு சின்ன கிராமம் தானே, அதனால் இதை வந்து முழுமையாக இழுத்து மூடிட்டாங்க. மேலே நம்ம பாட்டுக்கு தெரியாதனமாக போய் குளவி கடிச்சு பிடிச்சி காலில். சரி ஓகே, இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு இயற்கை செம்மையாக இருக்குது, அருமையான இடம். ஆனால் என்ன, மேலே போய் கடி வாங்கிட்டு வந்தாச்சு. விஷப்பூச்சியா என்னன்னு தெரியலை. நேரம் ஆக ஆக தான் எஃபெக்ட் தெரியும். ஆக்சுவலாக நம்ம வந்த இடம் இது கிடையாது, இதுதான் வந்தோம். ஆனால் இன்னொரு இடத்துக்கு போகிற நோக்கத்தில் தான் வந்தோம். இங்கே வந்து சரி போகிற வழியில் இருக்க இதே பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு வந்தால் கூகுள் மேப்பில் வந்து ஓப்பன் இருக்குது. ஆனால் இங்கே இழுத்து மூடிட்டாங்க. பிஸ்னஸ் ட்ராப் ஆகிருக்கும் போல். ஸோ இங்கே பாருங்கள், அடாடா அருமையான வில்லேஜ், சூப்பராக இருக்குது பாருங்கள் ஏரியாவே. சரி வாங்க நம்ம இன்னொரு இடத்துக்கு போகலாம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இவங்களும் வந்துட்டு போகிறாங்க. இவங்க இங்கே வந்தாங்க, மூடி இருக்குன்னொடனே போகிறாங்க. அப்படின்னா இன்றைக்கி தான் மூடி இருக்குன்னு நினைக்கிறேன். விரைவில் அப்போ திறப்பாங்க. ஓகே, சரி வாங்க போகலாம் அடுத்த இடத்துக்கு. இந்த இடத்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இன்னொரு காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கோம். முதல்ல போனோம்ல, அந்த இடம் வந்து மூடி இருந்துச்சு. அங்கேருந்து இப்போ நம்ம வந்துட்டோம். ஓகேங்களா? இந்த காஃபி ஷாப்பும் அதே மாதிரி நல்லாப்பா. ஓ டாக் டாக் டாக், நாய்க்குட்டி நாய். இந்த காஃபி ஷாப்பும் அதே மாதிரி தான், நல்ல ஒரு பசுமையான இடத்துல அமைச்சிருக்காங்க. டாக் டாக். ஓகேங்களா? இங்கே பாருங்க, வா ஸோ பியூட்டிஃபுல், அருமையாக இருக்குது பாருங்கள். மீன் குளம், மீன் குளத்துக்குள்ளே வந்து அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க, உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. நாங்கள் தெரியுமா? ஓகே, ஃபஸ்ட் நம்ம இங்கே போகலாம்.
பட்டுக்குட்டிக்கு வந்து இப்போ நாங்கள் வளவி, கொலுசு, அருணாக்கீரை எல்லாம் போட்டிருக்கோம். ஏன்னா இவங்க தாய்லாந்து மக்கள் இதெல்லாம் போட மாட்டாங்க. நாங்கள் ஊர்லேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கள் அம்மா ஒரே ஃபோன் பண்ணி கொலுசு போடலையா, கொலுசு போடலையா, பொட்டு வைக்கலையா, கொலுசு போடலையா அப்படின்னு ஒரே கேள்வி. ஸோ அதனால் இன்றைக்கி வளவி எல்லாம் போட்டாச்சு, வளவி எல்லாம் போட்டாச்சு.
Oh, you want to walk there?
ஆ, order what?
Food.
Okay, order there and come back.
Take home.
Don't want eat here? Huh?
I think just eat here. You ไปไหน
They are coming. Okay, so நாங்கள் இப்போ சாப்பிட வந்தோம். இப்போ தான் சாப்பாடு ஆர்டர் பண்ணோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு பாருங்கள். செம்ம மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மழை வந்துருச்சு. நல்ல அருமையான கிளைமேட்டு. மழை வந்துருச்சு. பட்டுக்குட்டிக்கு இன்றைக்கி வளவி எல்லாமே போட்டாச்சு. பட்டுக்குட்டி சொல்லுங்க ஹலோ. ஓகே. இந்த இது பாருங்கள் எப்படி செட்டப் பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க செட்டப் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள் மக்களே. நே இங்கே பாருங்கள், அரிக்கன் விளக்கு, இங்கே ஒரு கொடை, என்னென்ன வச்சுருக்காங்க பாருங்கள். அரிக்கன் விளக்கு, கொடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபிஷ்ஷிங், அந்த ஃபிஷ்ஷிங் போல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள் மேலே. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து ஈசானில் இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் திங்ஸ். நம்ம ஊரில் ஓலை கொட்டம் இருக்கும்ல, அது மாதிரி இவங்களோட ட்ரெடிஷ்னல் ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ். இதுக்குள்ளே பாருங்கள், சார்ஜிங் போர்ட்டு, ஒரு ஃபேனு, அதேமாதிரி மேலே ஒரு லைட்டு, செம்மையாக செட்டப் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை வந்துருச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து உள்ளே உட்காந்துருக்க மாதிரி ஆகிப்போச்சு, வெளியில் போக முடியலை. ஸோ இப்போ வாங்க, அப்படியே நான் வெளியில் உங்களுக்கு எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். இப்போ லேசாக மழை விட்டுருக்கு. பட்டுக்குட்டி, சிட்டுக்குருவி, பை பாய். ஓகே, வாங்க எப்படி இருக்குது அப்படின்னு ஏரியா உங்ககிட்ட சுற்றி காட்டுறேன். இந்த பக்கம்லாம் பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு. அடடா, அங்கே பாருங்கள் மலை உங்களுக்கு தெரியுதுங்களா? அந்த மலையை பாருங்கள், மழை பெய்து கொண்டிருக்கின்றது. ஸோ இது வந்து பார்க்கிங்னு போட்டிருக்காங்க.
ஸோ இதுதான் இவங்களுடைய சமையல். மற்றும் நம்ம ஆர்டர் பண்ணணுன்னா இங்கே தான் வந்து நம்ம ஆர்டர் பண்ணணும். இங்கே பாருங்கள், இவங்ககிட்ட ட்ரிங்க்ஸ் எல்லாம் கூட இருக்குது. சாக்கோ, காப்புச்சினோ எல்லாம். அனி ட்ரிங்க் மீ my hop choco me my hop. ไม่มี ஓகே ஓகே ஹாப். ட்ரிங்க் இல்லையா? ஸோ பாருங்கள், இந்த அங்கே தான் வந்து இப்போ நம்ம உட்காந்துருந்தோம். இப்படியே பாருங்கள், இந்த மீன் குளத்தை எப்படி அருமையாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. ஸோ இங்கே பாருங்கள், இதுவும் உட்காந்து நீங்கள் வந்து இங்கே உங்களோட சாப்பாடு ஆர்டர் பண்ணி உட்காந்து ரிலாக்ஸாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம் தான் இது. இது ஆக்சுவலாக மீன் குளம், ஏற்கனவே சொன்னல, மீன் குளம், மீன் வளர்ப்பு மெயின் பிரதான தொழில். இங்கே பாருங்கள், அல்லிப்பூ, அடடே அருமையாக இருக்குது அல்லிப்பூ. ரெண்டு கலர், வெள்ளை அண்ட் பர்பிள். இங்கே பாருங்கள், செம்மங்க. ஆக்சுவலாக எவ்வளோ பசுமையாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஹாய் நாய்க்குட்டி. இந்த பக்கம் வந்து இவங்களோட மெயின் ஹாலு. இங்கேயும் வந்து மக்கள் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. ஆனால் இப்போ பாருங்கள், எல்லாம் நாய்க்குட்டியாக கிடக்கு மழை பெய்யறதுனால. அருமையாக செட்டப் பண்ணியிருக்காங்க. பார்ட்டி இந்த மாதிரியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறதுனா நீங்கள் இங்கே வரலாம். அந்த அவங்க டெக்கரேஷனில் பாருங்கள், அந்த ஈசான் ப்ரொவின்ஸில் இருக்கக்கூடிய பொருட்கள், இந்த தொப்பி, இந்த மரப்பொருள் எப்படி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள், அவங்களோட பாரம்பரியமான பொருட்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்பிக்யூ, சிக்கன் பார்பிக்யூ சமைப்போம்ல, அது நீங்கள் அது மாதிரியும் செஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், பூத்தோட்டம், பூச்செடி, சூரியகாந்தியா, சூரியகாந்தி பூவா, அது மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். மறுபடியும் மழை, லேசாக மழை வருது மறுபடியும். இந்த பக்கம் பாருங்கள், இவங்களோட அந்த மீன் குளம், மீன் குளத்துக்குள்ளே வந்து இந்த மால்டீவ்ஸ்லலாம் ஹோட்டல் ரூம் இருக்கும்ல, அது மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே அப்படியே இதான் உள்ளே போகிற வழி. உள்ளே அப்படியே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இதான் என்ட்ரன்ஸு. அடடா அடடா, எவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க பாருங்கள்.
ஸோ இங்கே வந்து நீங்கள் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஒரு கொட்டாய் மாதிரி இருக்கா? இந்த கொட்டாய்க்குள்ளே பாருங்கள் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு. ஒரு ஃபேன் இருக்குது, ஒரு டேபிள் இருக்குது, 2 பில்லோ இருக்குது. மேலே பாருங்கள் லைட்டு கீட்டு எல்லாம் போட்டு அருமையாக செட்டப் பண்ணியிருக்காங்க. அந்த பக்கம் பாருங்கள் வலை, அந்த வலையில் நீங்கள் உட்காந்துக்கிட்டு கீழே உள்ள தண்ணியில் உள்ள பூவு மீன் எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ அப்படியே வந்தோன்னா இந்த பக்கம் ரெண்டாவது ஒன்று இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், ஒரு சின்ன வீடு மாதிரி. இங்கேயும் நீங்கள் உட்காந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணி மியூசிக்லாம் ஸ்பீக்கர்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், ப்ளூடூத் ஸ்பீக்கரு. நீங்கள் பாட்டுக்கிட்டுலாம் போட்டு அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி கூட அப்படியே இங்கே நேரத்தை செலவிடலாம். இங்கே பாருங்கள் அரிக்கன் விளக்கு நம்ம ஊர். அடடா அருமையாக இருக்கியா, செம்மையாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஓகேங்களா, வேறு லெவலுங்க தாய்லாந்தெல்லாம். இது கீழே அங்கங்கே நெல் பயிர் தூர் இருக்குது தெரியுதுங்களா? ஆழம் குறைவாக தான் இருக்குது. ஓகே, அடுத்து அப்படியே உள்ளே போகலாம். இது பாருங்கள் அல்லி தாமரை எல்லாம் கலந்து கிடக்கு. இது பாருங்கள் நெல் நல்லா உயரமாக இருக்குது. இந்த பாரம்பரியமான நெல், தாய்லாந்து பாரம்பரியமான நெல்லாக இருக்கும் போல். இது பாருங்கள். ஹாய், என்ன மரக்கட்டையை கடிக்கிறா? சோறு சாப்பிடலையா நீ? சாப்பிட்டியா இல்லையா? மரக்கட்டையை விழுந்து கடிக்குதியா அந்த நாய், எதுக்குன்னு தெரில. ரொம்ப பசியாக இருக்குமோ? அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன பாலம் போட்டிருக்காங்க. இது வந்து அப்படியே லேண்டை கனெக்ட் பண்ணுது. ஓகே, பெரும்பாலும் தாய்லாந்தில் வந்து இது மெஷின் வச்சு தான் நடவு நடுவாங்க. ஆனால் இங்கே பாருங்கள் ஆள் கையில் நட்டுருக்காங்க. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, கேப்பு கேப்பாக இருக்குது பாருங்கள். ஆள் காலடி எல்லாம் தெரியுது பாருங்கள். ஸோ அங்கே பாருங்கள் வியூ வேறு லெவலுங்க. வியூ நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. அப்படியே நீங்கள் பார்க்கலாம் மலையையும் பார்க்கலாம், மலையையும் பார்க்கலாம். அடடடா அருமையாக இருக்கியா. சரி வாங்க அப்படியே உள்ளே போகலாம். அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். அப்படியே நேராக இங்கே உள்ளே போனீங்கன்னா இங்கே வந்து சும்மா ஒரு ஓப்பன் எம்டி பிளேஸ் மாதிரி இதில் உட்காந்துக்கலாம். இதில் உட்காந்து ஒரு ட்ரிங்க்ஸ் எதாவது வாங்கி அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க. சரிங்களா, வாங்க அப்படியே இன்னும் உள்ளே போகலாம். அப்படியே உள்ளே இங்கே வந்தீங்கன்னா இந்த இங்கே ஒரு கொட்டை யாரோ ஒருத்தவங்க இருக்காங்க பாருங்கள் உள்ளே. இங்கே பாருங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணிவிட்டு தொட்டியில் படுத்து கிடக்குறாங்க. ஓகேங்களா, இதில் பாருங்கள் அங்கங்கே நடவு நட்டுருக்காங்க. அப்போ தான்.
இது பாருங்கள் ஊஞ்சல், இதில் உட்காந்து ஊஞ்சல் ஆடலாம் நீங்கள். இது பாதி வரையும் நட்டுருக்கு, இங்கிட்டு நடாமல் இருக்குது, இன்னும் நடலை, நடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக வந்து கொல்லை, இது கூட நான் மீன் குளம்னு நினச்சேன். இந்த சைடில் வாய்க்காமல் இருக்குது பாருங்கள், சைடில் இருக்க வாய்க்கா தான் மீன், ஆழம் அதிகம். இது வந்து சும்மா கொல்லை, பயிர் இப்போ தான் நட்டுருக்காங்க. ஸோ வாங்க நம்ம போகலாம். ஆனால் இன்னைக்கு கிளைமேட்டு வேறு லெவல் மக்களே. இது ஏதோ கலைய மாதிரி இருக்குது. இதெல்லாம் லைட்டு போட்டிருக்காங்க. செம்மையான இடம் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். மழை பெய்யுது அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம குடை பிடிச்சிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த இடத்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான இடம். நம்ம வந்த நேரம் மழையும் பெய்யுது, வேறு லெவல். நம்ம வந்து இப்போ இங்கே சாப்பிட போகிறது கிடையாது, நம்ம சாப்பாடை வாங்கிட்டு வீட்டுக்கு போக போகிறோம். ஏன்னா நம்ம பாப்பாவை கொண்டு வந்திருக்கிறதுனால பாப்பாவை வச்சுக்கிட்டு சாப்பிட முடியாதுல்ல. இங்கே பாருங்கள், இங்கிட்ட ஒரு சின்ன மீன் குளம் இருக்குது. இது பாருங்கள் கிராஸ் கட்டர், புல்லு வளர்ந்துக்கிட்டே இருக்கும் போல். எல்லோரும் இந்த மாதிரி ஒரு மிஷின் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடமெல்லாம் புல்லு இப்போ கட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல, அதனால் புல்லு காடு மாதிரி வளரும். சரி பாருங்கள், ஒரு மீன் குளம், அருமையான மீன் குளம். இது மாமரம், ஏதோ வேம்பு வேப்ப மரம் இருக்குது பாருங்கள். நம்ம ஊர் மாதிரி, நம்ம ஊர் வேப்ப மரம் மாதிரியே தான் இருக்குது. ஓகே வாங்க போகலாம். ஸோ அந்த பக்கம் எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள் மக்களே, பயங்கர பசுமையாக இருக்குது பாருங்கள். அப்படியே அங்கே நீங்கள் பார்க்கலாம் அந்த மலையை. ஆஹா, அருமையான இடம். What a beautiful place. ஓ, சாப்பாடு ரெடியாக இங்கே வந்துருச்சு. நம்ம வந்து பேமெண்ட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். இதோ இது நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு. பட்டுக்குட்டி சிட்டுக்குருவி.